தற்போது 1429 சுகாதார ஆய்வாளரின் பணி நியமனத்திற்கு உயர்நீதிமன்ற Madurai அமர்வு இடைக்கால தடை விதித்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். உயர்நீதிமன்றத்தினுடைய Madurai அமர்வு பணி நியமனத்திற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. குறிப்பாக 1429 சுகாதார பணியாளர்கள் குறித்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். தேர்வில் நடைபெற்ற முறைகேட்டு புகார் குறித்து சுகாதாரத்துறையினுடைய முதன்மை செயலாளர் பதில் மனு தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான் Madurai யிலிருந்து. வணக்கம் சல்மான். தற்போது Madurai நீதிமன்ற அமர்வு சுகாதார ஆய்வாளர்களுடைய பணி நியமனத்திற்கு இடைக்கால தடையானதை விதித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு பகுதியைச் சேர்ந்த கதிர் ஜாய்சன் என்பவர் உயர்நீதிமன்ற Madurai அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் 1429 சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை நிரந்தரமாக நிரப்புவதற்கான ஏற்கனவே அந்த தேர்வானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த தேர்வு கடந்த ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் இந்த தேர்வை பொறுத்த மட்டிலும் பல்வேறு முறைகேடுகள் நடந்தன எனவும் தேர்வு மையங்களில் வெளிப்படையாகவே செல்போன் பயன்படுத்தவும் காப்பி அடிக்கவும் அனுமதி அளிக்கப்பட்டு விதிமுறைகள் அப்பண்டமாக மீறப்பட்டன எனவும் இவையெல்லாம் தேர்வு மையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளன. எனவே நேர்மையாக நடைபெறாத இந்த தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற Madurai அமர்வு நீதிபதி புகழேந்தி அவர்கள் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு விரைவில் பணி நியமனம் வழங்கப்பட உள்ளது எனவும் தேர்வில் நடந்த முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்தாமல் பணி நியமனம் வழங்கக்கூடாது எனவும் வாதிடப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் வழக்கறிஞர்கள் கூறும்போது விசாரணை நிறைவேறாமல் உடனடியாக எந்த பணி நியமன ஆணையும் வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் 1429 சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான பணி நியமனங்களை வழங்க இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். மேலும் தேர்வில் நடைபெற்ற முறைகேடு புகார் குறித்து தமிழக சுகாதாரத்துறை முதன்மை செயலாளர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை நாளை மறுநாள் ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். சூர்யா.
சுகாதார ஆய்வாளர்களுடைய எழுத்துத் தேர்வு மற்றும் பணி நியமனத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.